வணக்கம், நான் உங்கள் ராமன். தருமபுரி மாவட்டத்தில் கடகத்தூர் கிராமத்தின் ஏரியோரம் அமைந்துள்ள திரு சோமேஸ்வரர் ஆலயத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிபி எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னரே சோழர்களால் கட்டப்பட்ட இந்த திருத்தலமானது சோழீஸ்வரமுடைய நாயனார் என்று அழைக்கப்பட்ட இந்த திருத்தலமானது பின்னாளில் சோமேஸ்வரர் ஆலயம் என பெயர் பெற்றது. இந்த திருத்தலமானது திருவுண்ணாழி, இடைநாழி, மகா மண்டபம் என்ற அமைப்பில் அமைந்துள்ளது. திருவுண்ணாழியின் வலதுபுற திருமுற்றத்தில் மீனாட்சி அம்பாள் அமர்ந்திருக்கிறார். திருவுண்ணாழியில் நான்கு அடி உயர சிவன் ஒய்யாரமாக நின்று காட்சி தருகிறார். திருவுண்ணாழியின் வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் ஆறுமுகனும் காட்சி தருகிறார்கள். இந்த சிவபெருமான் ஆலயத்தின் நுழைவாயில் தென் திசையை நோக்கி சோழர்கள் அமைத்திருக்கிறார்கள். இந்த திருத்தலத்தின் தலமரமாக வில்வ மரம் திகழ்கிறது. சோழர் காலத்தில் இந்த அம்பாளுக்கு தனி கருவறை கட்டப்படவில்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்பாளுக்கு தனி கருவறை கட்டப்பட்டிருக்கிறது ஒரு பெரியவரின் முயற்சியால். ஸோ சோழர்கள் ஏன் இந்த கோவிலோட நுழைவாயில தென் திசையில் அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். தமிழர்களின் முதல் நாளான சித்திரை ஒன்று அன்னைக்கு சூரிய பகவான் நான்கு அடி உயரம் கொண்ட சிவலிங்க நெற்றி பொட்டில் தனது ஒளிக்கற்றைகளை செலுத்துகிறார். அதாவது ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தமிழர்களின் முதல் நாளான சித்திரை ஒன்று அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் தனது ஒளிக்கற்றைகளை அந்த எம்பெருமானின் நெற்றி பொட்டில் செலுத்துகிறார். அதை பார்க்குறதுக்கு அதை வந்து கணிச்சு தான் வந்து சோழர்கள் அந்த காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலோட நுழைவாயில வந்து பார்த்திங்கன்னா தென் திசையை நோக்கி வச்சுருக்காங்க. இது நீங்கள் நம்பலை அப்படின்னா சித்திரை ஒன்று அன்னைக்கு இந்த ஊரில் இருக்கிற இந்த திருத்தலத்துக்கு நீங்கள் வாங்க, அந்த காட்சியை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இந்த திருத்தலத்தின் தல மரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வில்வ மரம் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த ஊர் ஏரி நிரம்பி வழியிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கருவறைக்குள்ளே நான்கு அடி உயரம் கொண்ட சிவலிங்கத்தின் கருவறையில், அதாவது திருவுண்ணாழியில் தண்ணி நிரம்பி வழியிறப்போ அந்த மரத்தில் வந்து அந்த மரத்துக்கிட்ட வந்து மரத்தை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இருந்ததுனால அந்த மரம் வந்து அழுகி இறந்து போயிடுச்சு. ஆனால் இப்போ தலை மரமாக வந்து பார்த்திங்கன்னா அம்பாளின் செல்லப்பிள்ளையான வேப்ப மரம் திகழ்கிறது. உங்களுக்கு இந்த ஊருக்கு வர ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து சுற்றி பார்க்காம போயிடாதீங்க. ஒவ்வொரு பௌர்ணமிலையும் திரு அண்ணாமலையாரே இங்கே காட்சி தரதாக நம்பப்பட்டு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இங்கே கிரிவல பாதை மக்களால் சுற்றப்படுகிறது. இந்த ஊரை சுற்றி அதிக தெய்வ நடமாட்டம் சர்ப்ப வடிவிலே நடமாடப்படுறதா சொல்லப்படுது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சின்னா இந்த ஊர் இந்த ஊர் எல்லையில் இருக்கிற இந்த சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணாமல் போயிடாதீங்க. அதே மாதிரி சித்திரை ஒன்றில் சூரிய ஒளிக்கற்றை சிவபெருமானின் நெற்றி பொட்டில் செலுத்துவதை நீங்கள் உங்களுக்கு ஒரு அந்த இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா, அதை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. ஸோ இது ஒரு உலக அதிசயத்தில் ஒன்றா வந்து எனக்கு தோணுது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி வந்து ஒரு சூரிய ஒளிக்கற்றை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவபெருமான் நெற்றி பொட்டில் வீசுவதை நான் இதுவரை கண்டதில்லை. இந்த திருத்தலம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புனரமைக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைச்சா வந்து பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த திருத்தல திருத்தலத்தை சீரமைக்கும் பணிக்கான நிதிகளை கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் கோடான கோடி மனமார்ந்த நன்றிகள்.